சரி சார் என் பேர் ஷீலா நான் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறேங்க நான் அவங்க சொல்றது நிறைய நாய் கடியை பற்றி யாரும் சொல்கிறது இல்லை நாய்கிட்ட தூக்க வர்றதில்லை நிறைய பிரச்சனை ஆகுது கடிச்சதுன்னு பற்றி யாரும் அதிகமாக சொல்லி நான் கேள்விப்பட்டதில்ல ஒரு சில நாய் கடிச்சிருக்குது எனக்கு காண்டக்ட் பண்ணியிருக்காங்க நான் எங்களை எடுத்து கருத்துட பண்ணி ரேபி ஸ்போர்ட் கொடுத்த பின்னாலும் அந்த நாய் அமைதியாக இருக்குது அந்த ஏரியா அசோசியேஷனில் என்ன காண்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்க இப்போ இதுக்கு பின்னால் எங்கள் நாயில் இந்த யாரையும் கடிச்சது இல்லைங்க மேடம் ரொம்ப இது அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தா புரிஞ்சிக்கிறாங்க யாரும் ரொம்ப எதிரி கிடையாது மக்கள் ஆனால் நம்ம சொல்லணும் அந்த நாய்களுக்கு எதாவது பிரச்சனை மாடல் எங்களுக்கு பிரச்சனைனாலும் அந்த நாயை நாங்கள் எடுத்துருவோம் ஒரு பத்து பேரை கடிச்சு சிரி அந்த மாதிரி தகவல் வந்து நாங்கள் அதை எடுத்துருவோம் மக்களுக்கு எந்த ஆபத்து வராமல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்புறம் ரேபீஸ் பிரச்சனைனாலும் எங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம் அதையும் எடுத்துருவோம் யாருக்கு பிரச்சனை வராம மக்களும் நல்லா இருக்கணும் நாங்களும் நல்லா இருக்கணும் அதனால் எல்லாரும் சேர்ந்து நாங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இது பண்ணாங்கன்னா தெரியல இதில் வந்து ஒரு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா கடிச்சது எது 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 இன்ஜெக்ஷன் போடுவாங்க பூனை எலி துல்லியுரம்டிச்சது கடிக்கிறது மட்டும் கிடையாது நேசா பரண்டி விட்டாலும் சரி அல்லது விளையாண்டுட்டு இருக்கும் சின்ன பப்பீஸ் கடிச்சாலும் சரி ஏதோ ஒரு ஜாக்கிரதைக்காக ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவோம் இவங்களும் நாங்கள் எல்லாருமே போட்டுக்குவோம் என ஹேண்டில் பண்றவங்க அப்படின்ட்டு எல்லாமே ரேபிஸ் ஊசி போட்டதா தான் கணக்கில் வரும் அப்போ எல்லாமே நாய்க்கடியாக கன்சிடர் பண்ணப்படுது அப்படி கிடையாது அதே மாதிரி வீட்டில் இருக்கிற நாய்கள் நாங்கள் போகும்போது பூக்காரம்மா

அரசாங்கத்து கிட்ட இனிமே நாங்க வந்து இதை பத்தின துல்லியமான விவரம் வீட்டு நாய் கடிச்சதா பூனை கடிச்சதா எலி கடிச்சதாகி அதை பத்தி எல்லாத்தையும் கொடுக்கணும் நாங்க கேட்க போறோம்